இந்த எம்கோனே பாட்டு ரிலீஸ் ஆனாதான் ஆச்சு, இதை தொடர்ந்து பல சர்ச்சை வெடிச்சுக்கிட்டே தான்ப்பா இருக்கு. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இந்த பாடல் ரிலீஸ் ஆனவுடனே Chinmayi ஒரு பக்கம் இந்த பாட்டை பாடின தப்பு தான் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க ஏங்க சாரி கேட்டீங்க, நீங்க சாரி கேட்டதுக்கு விளக்கம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு Mohan G ஒரு பக்கம் வீடியோ வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த எம்கோனே பாடல் ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து நிறைய விமர்சனங்கள் Chinmayi மேல வர ஆரம்பிச்சிருச்சு, எப்படி நீங்க இந்த பாடலை பாடலாம்னு சொல்லி. இதை தொடர்ந்து Chinmayi என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் தெரியாம இந்த பாட்டை வந்து பாடிட்டேன், இந்த பாட்டை வந்து நான் ஜிப்ரானை நம்பிதான் வந்து பாடினேன், ஆனா இந்த பாட்டு இந்த படத்துலதான் வரும்னு எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இந்த பாட்டை நான் பாடிருக்க கூடாது, ஏன்னா இந்த விஷயம் என்னோட சித்தாந்தத்துக்கு எதிரானதுதான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. இவங்க மன்னிப்பு கேட்டவுடனே இவங்க மேல பல விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னங்க இப்படி சொல்றீங்க, நீங்க மொதவே இந்த பாட்டை பாடாம இருந்திருந்தா பரவாயில்ல, இந்த பாட்டை பாடி இந்த பாட ரிலீஸும் ஆயிருச்சு, இப்படி இருக்கும்போது இப்ப போய் மன்னிப்பு கேக்குறீங்களே, இது எப்படி நியாயமா இருக்கும் அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு ஏன் இயக்குனர் பேரரசு கூட என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அதான் தெரியாம பாடிட்டீங்களே, நீங்க பாடினதுக்கான காசை திரும்ப கொடுத்துருங்க, வேற யாராவது ஒரு பாடகியை வச்சு இந்த பாட்டை Mohan G பாடிக்குவாரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து இப்ப சோசியல் மீடியால இதை பத்தி விஷயங்கள் தாங்க நிறைய போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாடகி Chinmayi பத்தி Mohan G யும் ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த பாட்டை அவங்க பாடினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்க இந்த பாட்டு வந்து பாட சொன்னேன். அவங்க இந்த பாட்டை பாடும் போதே இந்த பாடல் என்ன மாதிரி சீன்ல வந்து வரும் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி தான் அவங்க இந்த பாட்டை வந்து பாடினாங்க. ஆனா இப்ப திடுதுப்புன்னு இவங்க மேல விமர்சனங்கள் வந்தவுடனே நான் தெரியாம இந்த பாட்டை பாடிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நாங்க வந்து ஏத்துக்கிறது? இந்த மாதிரி அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி படக்குழுவினர்கிட்டயோ எங்க கிட்டயோ ஏதாவது வந்து டிஸ்கஸ் பண்ணணும். ஆனா எதையுமே டிஸ்கஸ் பண்ணாம இவங்களா வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல இவங்களுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லி அழுத்தம் கொடுத்தது யாரு, எதுக்காண்டி இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வந்து எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இவங்களோட இந்த செயல் வந்து எங்க படத்தோட வியாபாரத்தை பாதிக்கவே கூடாது அப்படின்னு இந்த மாதிரி Mohan G விளக்கம் கேட்டு ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல Mohan G அவர்கள் சொல்றதும் நியாயமா இருக்கிற மாதிரிதாங்க வந்து தெரியுது. இப்ப Chinmayiயோட வேலை என்ன, அவங்களுக்கு பாடல் பாடி கொடுக்கறதுதான் வந்து வேலை. அவங்க அந்த பாட்டை பாடும்போது அப்ப அவங்களோட சித்தாந்தத்துக்கு முரணான விஷயங்கள் ஏதாவது அந்த பாடல் வரிகள்ல இருந்துருந்துச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா அவங்க அந்த பாடலை வந்து ஸ்கிப் பண்ணிருக்கலாம். இது வந்து என்னோட சித்தாந்தத்துக்கு முரணா வந்திருக்கு, இந்த பாடலை என்னால பாட முடியாது அப்படின்னு வந்து சொல்லிருக்கலாம். ஆனா இவங்க வந்து அந்த பாடலை கரெக்டா சக்சஸ்ஃபுல்லா பாடிட்டாங்க. அந்த பாடல் ரிலீஸும் ஆயிருச்சு. இந்த பாடலுக்கு விமர்சனம் வருது அப்படின்னு தெரிஞ்சவனே இந்த பாட்டை தெரியாம பாடிட்டேன் அப்படின்னு சொல்றத எப்படி ஏத்துக்க முடியும்? இவங்க இதுக்கு முன்னாடி பாடின பாடல்கள் எல்லாமே இவங்க சித்தாந்தத்துக்கு ஒத்து வந்த பாடல்களை தான் வந்து பாடியிருக்காங்களா, எதுவுமே இந்த மாதிரி பாடல்களை பாடினது இல்லையா அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம தமிழ் சினிமால எத்தனையோ கேட்க முடியாத பாடல்கள்லாம் வந்திருக்கு. அந்த பாடல்கள் எல்லாமே இப்போ உள்ள யங் ஜென்ரேஷனை தவறான வழியில கொண்டு போற மாதிரி நிறைய பாடல்கள் வந்து இருக்கு. ஆனா அந்த மாதிரி பாடல்களுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் கண்டனம் வரதே இல்லை. ஆனா இப்ப Chinmayi அவர்கள் Mohan G படத்துல ஒரு பாட்டை பாடிட்டாங்கன்னு சொன்னோடனே இந்த ஒரு பாடலுக்கு இந்த அளவுக்கு விமர்சனங்கள் அதிகமா வந்து வருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Chinmayi அவர்கள் இந்த பாடலை பாடினதுக்கு மன்னிப்பு கேட்டது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.